வணக்கம் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின் கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வர்றாங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க இதை மேல வச்சிருக்கிற பாசம் நன்புக்கும் ஆசத்துக்கும் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனாலதான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி எந்த பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசுல ரொம்ப ஆழமா இருக்கும் அந்த எண்ணம் அதனாலதான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு அந்த மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டேனால கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக ஆகி வரணுன்றது எங்கள் நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிசீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கருவுகளை மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது எல்லா உண்மையும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கருவியைச் சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளில் நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள் எல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த நாங்க பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ഉം എന്താ പഴി വാങ്ങണം അപ്പിട്ട എങ്ങനെ എന്ന് ചാണാലും പണുങ്ങനെ കൈവത്തി നാ ഒന്നും വീട്ടിൽ നാഫീസിലെ എന്ന് വേണമെങ്കിൽ ചെയ്യുക നമ്പറുകളെ തോരുകളേ നമ്മുടെ പയണം இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னும் தியத்து கண்டினியூ ஆகும்